வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நிமிடம் ஓடக்கூடிய வீடியோ. அதில் annamalai யை பற்றி வந்து பேசியிருக்காரு. 3 பாயிண்ட் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, annamalai க்கு எதிராக இங்கே பாஜக இருக்கக்கூடிய சில பேர்லாம் கடந்த 2 வருடமாக annamalai க்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அப்படி இருந்தாலும் annamalai யுடைய கை தான் ஓங்கி இருக்கு. annamalai யை பாஜக மேலிடம் annamalai க்கு எதிராக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிற ஒரு முடிவுல கூட வந்து இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட modi அவர்களுடைய வளர்ப்பு மகன் மாதிரி annamalai வந்து இருக்காரு. modi உடைய வாகனத்துல எந்த பாஜகவுடைய மாநில தலைவருக்கும் அனுமதி கிடையாது, போக முடியாது. ஆனா annamalai தான் முதன்முறையாக modi உடைய காரில் பயணம் வந்து மேற்கொண்டது. எஸ்பிஜியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும், ஏற்றக்கூடாது அப்படின்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி annamalai யை வாகனத்தில் ஏற சொல்லி திண்டுக்கல்ல இருந்து மதுரை வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய வாகனத்தில் வந்து கூட்டிட்டு போனாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து சவுக்கு சங்கர் வந்து சொல்றாரு. மூணாவது என்ன அப்படின்னா, annamalai க்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவுடைய சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நான் பேசும்போது என்னதான் நாங்கள் வந்து சொன்னாலும் annamalai யை ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஏன்னா modi உடைய கை annamalai யுடைய தலை மேலே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவுடைய annamalai க்கு எதிராக செயல்படக்கூடிய சில பாஜகவினரே என்கிட்ட சொன்னதாக சவுக்கு சங்கர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது கிட்டத்தட்ட வந்து உண்மைதான். annamalai க்கு எதிராக ஒரு டீம் வந்து வேலை பார்த்துக்கு இருக்கு பாஜகக்குள்ளேயே அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த டீம் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு டீமு. ஷார்ட்டாக சொல்லணும்னா திராவிட பாஜக அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க வந்து திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஆனால் annamalai திராவிட கட்சிகளோடு கூட்டணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் திட்டவட்டமாக இருக்காரு. modi க்கும் annamalai க்கும் ஏன் வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்களுடைய பல்ஸை தெரிஞ்சுக்கிறதுல modi யை விட பெரிய ஒரு தலைவர் யாரையும் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தொண்டர்களோட modi க்கு நல்ல கனெக்ஷன் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் annamalai யும். annamalai க்கு பாஜக தொண்டர்களுடைய, தமிழக பாஜகவினர் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிற பல்ஸ் வந்து அவருக்கு வந்து தெரியுது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா annamalai திராவிட கட்சிகளுக்கு எதிராக இருக்கிறதுனால பாஜகவை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இந்த முடிவை வந்து எடுக்கிறாரு. இது வந்து இந்த திராவிட பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பிடிக்கல. அதனால தான் annamalai க்கு எதிராக பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்டேயே அமித்ஷா அவர்கள், நட்டா அவர்கள்ட்ட எல்லாம் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸை வந்து பல முறை சொல்லியிருக்காங்க. annamalai க்கு எதிராக இவர்னால தான் அதிமுகவுடைய கூட்டணியை உடஞ்சு போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் கூட நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, அப்படி இருந்தாலும் annamalai க்கு modi வந்து இந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான, முழு ஆதரவு கொடுப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? சிம்பிளா ஒரு விஷயம் தான். இப்போ ஒருத்தர் பாஜகவுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு. அந்த கட்சி திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா தேர்தலில் நிச்சயமா சில தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ பாஜகவை எடுத்துக்கலாம், அதிமுகவோடு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு பார்த்தீங்களா, ஆட்சிக்கு எதிரான மனநிலை அதிகமாக இருக்கு. இந்த நேரத்தில் அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா நிச்சயமா பாஜகவுக்கு நிறைய தொகுதிகள் வந்து கிடைக்கும். இப்போ மேக்சிமம் நிறைய பேர் என்ன முடிவு எடுப்பாங்கன்னா இந்த முடிவை தான் எடுப்பாங்க.
திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்கலாம், சில தொகுதிகளை வந்து ஜெயிக்க முடியும், அதன் மூலமாக நம்ம எம்பி ஆகலாம், இல்லை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகலாம், இப்படி தான் கணக்கு போடுவாங்க. மேக்சிமம் எல்லாரும் அப்படி தான் வந்து நினைப்பாங்க. காங்கிரஸ் ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தது. இன்னைக்கு திமுக கிட்ட 9 தொகுதிகளுக்காக இப்போ வந்து பல முறை பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. 9 தொகுதிக்காக ஆட்சியில் இருந்தவங்க. காரணம் என்ன? திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சது தான் காரணம். அந்த நேரத்தில் சில தொகுதிகளை ஜெயிக்க முடியும், ஆனால் தனிப்பட்ட வகையில் கட்சி வளருமா அப்படின்னா வளரவே வளராது. annamalai இந்த இடத்துல தான் தனித்து நிற்கிறாரு. இப்போ annamalai நினைச்சாருன்னா தேர்தலில் போட்டிட்டு அவர்னால எம்பியாக வந்து ஆக முடியும். கண்டிப்பாக annamalai க்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கூட கொடுக்கலாம். ஆனால் annamalai திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. அப்போ annamalai யுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தனக்கு பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி பாஜக வளரணும், தமிழக பாஜக தனித்து வளரணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்காரு. அதனால தான் modi முழுமையான ஒரு ஆதரவை annamalai க்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கூட சில செய்தித்தாள்களுடைய ஆர்டிக்கிளை வந்து படிக்க முடிஞ்சிச்சு. அந்த ஆர்டிக்கிளை பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுகவை மறுபடியும் கொண்டு வர அமித்ஷா, நட்டா இவங்கெல்லாம் விருப்பப்படுறாங்க. ஆனால் annamalai யை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு எதிராக annamalai இருக்காரு. இப்ப கூட பிரைம் மினிஸ்டர் பல்லடம் வந்தார் பார்த்தீங்களா, பாஜக மாநாடு. பிறகு அங்கிருந்து மதுரை போனார்ல, அப்ப பிரதமரோட annamalai யும் டிராவல் வந்து பண்ணியிருக்காரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள்ட்ட annamalai தமிழக பாஜகவுடைய நிலைப்பாடு குறித்து பேசியிருக்காரு. அதுல முக்கியமா சொல்றது, பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா நிச்சயமா பாஜக வளர முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. பாஜக தொண்டர்களும் பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை வந்து அறிவிக்காதனால தொண்டர்கள் ஏமாற்றமா இருக்காங்க, அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai modi அவர்கள்ட்ட குறிப்பிட்டிருக்காரு. annamalai என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இப்ப அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சிச்சு அப்படின்னா தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் பாஜகவுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கலாம். திராவிட கட்சிகள் அதை எப்படி மாற்றுவாங்க, மீடியாக்கள் எப்படி மாற்றுவாங்க அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி அமைச்சதுனால தான் பாஜக இந்த தொகுதிகளை ஜெயிச்சிருக்கு, இவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைச்சிருக்கு. மற்றபடி தனித்து நின்னாங்கன்னா நோட்டாவுக்கு போட்டி போடக்கூடிய கட்சி தான், ஒரு 3% 4% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றுவாங்க. இதற்கு annamalai வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. பிரைம் மினிஸ்டர்கிட்ட இதை தான் சொல்லியிருக்காரு, பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா நிச்சயமா பாஜக தமிழகத்தில் வளராது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக modi அவர்கள்ட்ட தெரிவிச்சிருக்காரு. modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நட்டா, அமித்ஷா அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள மறுபடியும் அதிமுகவை கொண்டு வந்தோம் அப்படின்னா வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் டபுள் டிஜிட்ல தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் அதை வந்து தடுக்க வந்து விரும்பலை, அவங்க பேசுகிறபடி பேசட்டும், ஆனால் என்னுடைய கணிப்புப்படி அதிமுக என்டிஏக்குள்ள வராது அப்படின்னு சொல்லிட்டு modi annamalai அவர்கள்ட்ட சொன்னதாக சில ஆர்டிக்கலை வந்து நம்ம படிக்க முடியுது. இந்த ஆர்டிக்கிள்ல இருந்து சவுக்கு சங்கர் சொல்றதெல்லாம் இருந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆகுது. என்ன தெரியுமா?
கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கிறாங்க அமைக்கல, இது எல்லாத்தையும் தாண்டி தொண்டர்கள் அதிமுக பக்கமே பாஜக போகக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க தொண்டர்கள் எல்லாம். சரி, என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் டெஃபினட்டா மோடியுடைய சப்போர்ட் annamalai க்கு இருக்கிற வரைக்கும் annamalai க்கு எதிராக ஒரு சின்ன துரும்ப கூட நகர்த்த முடியாது அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகள் annamalai யை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அமித்ஷா அவர்களுக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைப்பாடு மீது நம்பிக்கை இல்லையா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கூட்டணி குறித்து பேசும்போது அவர் உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி கூட்டணி வைக்கணும் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ அலையன்ஸ் உடைய முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், இபிஎஸ் தான் அப்படிங்கிறத அறிவிக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை வந்து முன்வைக்கிறாராம். இந்த டிமாண்டுக்கு அமித்ஷா திட்டவட்டமாக ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பாஜக எப்படி வந்து சொல்லுவாங்க? அதுக்காக பாஜக தனியாக கட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க? அது சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மோஸ்ட் ப்ராபபிளி இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி அதிமுக பாஜக கூட்டணி இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை இப்போ இருக்கக்கூடிய நிலைமைப்படி அப்படிங்கிறதான் நிறைய பேர் சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.